ஹாய் செல்லக்குட்டீஸ், மகாநதி serial இல் இன்னைக்கு எபிசோடில் வெண்ணிலாவை பார்த்த நம்ம விஜய் கதறி துடிச்சு அழுகுறாரு. தாத்தா ஏன் வெண்ணிலா தாத்தா, என் வெண்ணிலா வந்திருக்கா தாத்தா, பாட்டி ஏன் வெண்ணிலா பாட்டி, என் வெண்ணிலா வந்திருக்கா பாட்டி, வெண்ணிலா வெண்ணிலா இத்தனை நாள் எங்கே போயிருந்த வெண்ணிலா, உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, என்னாச்சு வெண்ணிலா, ஏன் என்னை விட்டு போன, இத்தனை நாள் எங்கே இருந்த, சொல்லு வெண்ணிலா சொல்லு, என்னை விட்டு ஏன் போன, என்னாச்சு வெண்ணிலா, ஏன் எதுவும் பேச மாட்ற, காவேரி சொல்லு காவேரி, வெண்ணிலா ஏன் எதுவும் பேச மாட்றா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து துடிச்சு அழுகுறாரு. உடனே ராகினி வந்து வெண்ணிலாவோட அம்மா அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு வந்து நேரில் பார்த்த வெண்ணிலாவுக்கு வந்து மெமரி லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனை நாள் இதை வந்து ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி ராகினியை வந்து விஜய் வந்து திட்டுறாரு. ஆனால் ராகினியும் இதை ஆல்ரெடி நாங்கள் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லிட்டோம், காவேரி தான் அந்த உண்மையை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லாமல் வந்து மறைச்சிட்டா அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ விஜய் வந்து காவேரி கிட்ட ஏன் காவேரி இதை இத்தனை நாளாக சொல்லலை, சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி வந்து நான் வேணும்ன்ட்டே மறைக்கல விஜய், அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா காவேரிக்கு விஜய் மேலே இருக்கிற அளவு கடந்த லவ்னால அந்த பொசசிவ்னால தான் வந்து சொல்லாமல் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கலாம். இதை புரிஞ்சிக்கிற மனநிலைமையில வந்து விஜய் வந்து இப்போது வந்து இல்லை. ஸோ வெண்ணிலாவுக்கு நடந்த இந்த அந்த மெமரி லாஸ் மற்றும் எங்கள் அம்மா அப்பா இறந்தது இதெல்லாம் நடந்து ரொம்பவே அப்செட் ஆகி எமோஷ்னல் ஆகி ரொம்பவே ஒரு சேடு இதில் இருக்கிற விஜய்க்கு வந்து இதை ஒரு புரிஞ்சிக்க முடியாத மனநிலைமையில வந்து இருக்கிறாரு. ஸோ துடியாக துடிச்சு வந்து அழுகுறாரு விஜய். பா யாரு சாமி இவன் இந்த அளவுக்கு நடிக்கிறானே அப்படின்னு சொல்லி விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் சும்மா அப்படி இருந்துச்சு. உண்மையாலுமே விஜய் அந்த அழுந்து துடிக்கிற நடிக்கிற காட்சியெல்லாம் பார்க்கும்போதே உண்மையாகவே நானே வந்து அழுதுட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு விஜய். ஸோ இனி என்ன ஆக போகுது, விஜய் வெண்ணிலா கூட சேர்ந்து வாழ போறாரா, காவேரியை விட்டு பிரிய போறாரா அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க.